நாளைக்கு ஸ்கூலுக்கு போவேனே.
மூக்கு வச்சா சீந்து சீந்து சீந்து. உன்னை எண்ணினால்.
அம்மா அம்மா, முதுகு அப்படியே அமுக்கி விடுங்கம்மா.
என்னது?
மஞ்சள் பூத்தது பூ ஒன்று. யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க லைவுக்குள்ள. யாரே? ஒன்றாக நின்ன. வெற்றியின் ரகசியம். வணக்கம் வணக்கம். ஹாய் சிஸ்டர், வணக்கம். சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? லைக் போட்டாச்சு. Thank you thank you. இன்னும் உங்கள் சேனல் தான் வர முடியல, மறந்து மறந்து போகுது. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒரு சின்ன சிரிப்பு ப்ளீஸ். போதுமா? ரொம்பவே பெரிய சிரிப்பாக சிரிச்சிட்டேன். சாப்பிட்டாச்சு சிஸ். ஓகே. சும்மா லைவ் போட்டு பார்த்தேன், எத்தனை பேர் வர்றீங்கன்னு. லைவ் கட் பண்ணிக்கவா? வெற்றியின் ரகசியம் சாப்பிட்டாச்சா? Super sir. என் லைவுக்கும் நீங்கள் வர்றதில் இன்னும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன்னா என்னன்னே தெரில. எனக்கு கமெண்ட் பண்ண சொன்னேனே, பண்ணீங்களா? பண்ணீங்களா? சப்போர்ட் சப்ஸ் இது கமெண்ட் பண்ண சொன்னேன். சாப்பிட்டேன் சிஸ்டர். Okay okay. என்னம்மா? தூங்கு தூங்கு தூங்கு.
நீங்கள் ஒரே டைமில் லைவ் போடுறீங்களா, இல்லை வேறு வேறு டைம் லைவ் போடுறீங்களா? எத்தனை மணிக்கு லைவ் போடுறீங்க? போமா கமெண்ட் பண்ணிட்டேன் சிஸ்டர். அப்படியா? சரி சரி, கண்டிப்பாக பார்க்குறேன். எத்தனை மணிக்கு லைவ் போடுவீங்க? ஒரே டைம் லைவ் போடுவீங்களா, இல்லை வேறு வேறு டைம் லைவ் போடுவீங்களா? கனகா சிஸ்டர், நீங்கள் லைவ் போடுவீங்களா? நேரம் காலமே கிடையாது சிஸ்டர். ஓ அப்படிங்க, எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ லைவ் போடுவீங்க. ஓய் நெப்போலியன், ஜான்சி ராணி தங்கச்சி வணக்கம்ப்பா. கருப்பண்ணா, ஓ கருப்பண்ணா, பேப்பர் ஐடி என்னவா? சாப்பிட்டீங்களா? மாதேஷ் ஹாய் அக்கா வணக்கம். ஹாய் தம்பி வணக்கம். நெப்போலியன் சாப்பிட்டீங்களா? ஹாய் மேடம், லைக் போட்டு விட்டேன். நன்றி நன்றி. ஜான்சி ராணி பேப்பர் அண்ணா நீங்களா? என்ன குழம்பா? எங்கள் வீட்டில் தோசை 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 தோசை, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓகே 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 அண்ணா. சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா. சுப்பிரமணி திருநூயா கடையில் இருந்துச்சா சாப்பாடு? ஏன் மூஞ்சி வீங்கி போய் வர? மாதேஷ் மாதேஷ் எந்த ஊர் தம்பி? ஒரு நாளைக்கு 4-5 தடவை கூட போடுவேன். சில நேரங்கள் இரவு மட்டும் போடுவேன். வேலை அப்படி சிஸ்டர். அப்படிங்களா? சரி சரி. ஹாய் வாத்து. என்ன சொன்னாலும் கேட்குறதில்ல. அசோக்கு இல்லை சாப்பிட்டியால? அப்படி என்ன நல்ல வேலைக்கு மியூட் லைவா? ஏன் பேசிகிட்டு இருக்கேன் பக்கி ப்ராடு. ம் கேட்கலையா? கேட்குதா? கேட்க கண்டு தானே அவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கியா? என்ன உளறிட்டு இருக்க? சவுண்டு கேட்கலையா?
ஹாய் ஜோ, நான் பேசுறது கேட்குதா? வெற்றியின் ரகசியம் ப்ரோ. மாதேஷ் தம்பி கேட்குதா? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி. இருங்க வரேன். ஆ ஐயோ, இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா? சிவா வணக்கம் சார். யாருடா இந்த பிள்ளை தானே பேசிட்டு இருக்குது? கேட்குதா? நீங்கள் பேசுவது சரியாக கேட்கல. இப்போ கேட்குதா? கொஞ்சம் சவுண்டாக பேசலாம். இப்போ கேட்கலையா? செந்தில் நான் கேட்கலையா? மனோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? 6 லைக். இப்போ சரியாக கேட்கிறது. கேட்குதா? கேட்குதா கேட்கலையா? இப்போ கேக்கு. ஹெட்ஃபோன் போட்டுட்டு மைக்கு கீழே விழுந்துருச்சு, மறந்தே போச்சு. இன்னைக்கு நான் சாதமும் ரசம். இப்போ கேட்குதா? சரி சரி. இல்லை ஹெட்ஃபோன் போட்டதை மறந்துட்டு அந்த மைக்கு கீழே போய் கிடந்துச்சு. என்னமோ ஸ்பேனர் முழிக்குது அப்படின்னா கேட்கிறது. தமிழ் வில்லேஜ் தோட்டம் வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் சாதமும் ரசம் அப்புறம் அவியலும் சாப்பிட்டேன். இன்று மதியம் எங்கள் பள்ளியில் கறி குழம்பு சாப்பிட்டேன். ஓ சூப்பர். கறி குழம்பு எதுக்கு கேட்குது ஜோ? உனக்கு கேட்டிருக்கா? அப்போ நீ தூங்கிட்டு முழிச்சிருக்கல. இல்லை நலமா இருக்கீங்களாக்கா? ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இருக்கோம். புஸ் புஸ்ன்னு காற்று வருது, பயமாக இருக்குது. லைவ் போட்டு அப்போ நீ தூங்கிட்டு முழிச்சிருக்க லைவ் போட்டு. இல்லைப்பா, அது அதான் சொல்லலை, ஹெட்ஃபோன் போட்டுட்டு அது ஞாபகத்தில் மைக் வந்து வாய்க்கிட்ட வச்சு பேசினா தானே கேட்கும். சரிப்பா போயிட்டு வரேன். ஓகே ஓகே, நான் போயிட்டு வாங்க. பாய், குட் நைட். குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சும்மா போட்டேன் லைவ் போட்டு பார்த்தேன், எத்தனை பேர் வரீங்க, யாரெல்லாம் தூங்காமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏ சுப்பு பைக்கி பா, பரவாயில்லையா? காய்ச்சல் முணங்குற சவுண்ட் கேட்குதா? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னைக்கும் நாளா அப்படின்னா ஹாய் காற்று படபுல என்ன சொல்கிறீங்க? நெப்போலியன் கறி குழம்பு சூப்பர் சொல்லியிருக்காங்க. மை கீழே போட்டேனே தூக்கிட்டு தானே அர்த்தம், தூங்கிட்டேன்னு தானே அர்த்தம். இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை, இப்போ தான் சூப்பராக கேட்குது. இதே தான் எதிர்பார்த்தேன். ஓகே ஓகே, மறுபடியும் சவுண்டு கேட்கலையா? போய் உன் காதை செக் பண்ணு. இப்போ கேட்குதா? இன்றைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஜோ என்னாச்சு உனக்கு? என்னாச்சு என்னாச்சுப்பா? ஒன்றுமே கேட்கலையா? அப்போ லைவை க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான். சரிக்கா, தூக்கம் வந்தால் தூங்க. ஏ தூக்கமே வரல என்னால்.
கேட்குதாலா? ஹெட்ஃபோனையே பிடுங்கி தூக்கி எறிஞ்சாச்சு. இப்போ கேட்குதா? தங்கச்சி என்னமோ உங்கள் ஸ்பேனர் முழிக்குது என்னவா? ஸ்பேனரா? யார் ஸ்பேனர்? இங்கே யாருமே ஸ்பேனர் இல்லையே. என்னாச்சு? ஏல ஊதா. ஹரிசங்கர் வணக்கம் வணக்கம். இப்போ கேட்குதா? இப்போ வந்துட்டு ஹெட்ஃபோனை பிடுங்கி போட்டாச்சு. இப்போ கேட்குதா? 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 ஏலாம் உளறாத. நாங்கள் ஒன்றும் உளறலை, நல்லா தான் பேசியிருக்கோம். ஜோ என்னாச்சு? உன் குரல் மாறிடுச்சு. என்னாச்சு? ஒன்றுமே ஆகலையே. ஜோ ஏன் தூக்கம் வரல? கேக்கு கேக்கு என்ன ஆளுக்கு ஒன்று கேட்குறீங்க? ஒன்றுமே புரியல. ஜோ உனக்கு என்னாச்சு? நல்லா தான் இருக்கேன். இப்போ நல்லா கேட்குதா? சரி சரி, நல்லா தான் இருக்கேன். என்னாச்சு என் குரலுக்கு? படுத்துட்டு பேசிகிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, நைட்டு என்ன சாப்பிட்டேன்? நான் மீன் சாப்பாடு. நீ? நான் தோசை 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 சாப்பிட்டேன். செந்திலண்ணா பாப்பா எப்படி இருக்காங்க? உங்கள் லைஃப் ஸ்பேனர் தான் என்ன பேப்பர் அண்ணா என்னாச்சு? மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு தான் கேட்குதா? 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 Super super. நான் முயல் கறி சாப்பிட்டேன். அப்படியா? ம் ம், ம். ஜோ பாப்பா கால் எப்படி இருக்கு? பரவாயில்ல பரவாயில்ல. செந்தில நான் பாப்பாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. வணக்கம் ஜோ மேடம். ராஜேஷ் சங்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எனக்கு தூக்கம் வரல, அதான் ஒரு கட்டிங் போகலான்னு பார்த்தேன். போய் போடு. சரிப்பா, பார்க்கலாம். Okay bye. Joe என்னாச்சு காலுக்கு? Jo madam 7th like done madam, thank you. Sri Sivana வணக்கம், நமஸ்கார் சொல்லியிருக்காங்க. என்னோட காலுக்கு இல்லை, என்னோட பாப்பாவுக்கு. வீக்கம் இருக்குதா? வீக்கம் இல்லை, சரியாயிடுச்சு. ஜோ வர்ற நான் வர 24ஆம் தேதி போகிறேன் ஊர் விட்டு. அடுத்து எத்தனை வருஷம் கழிச்சு இந்தியாவுக்குள்ளே வரப்போகிறேன்னு தெரியல. சிலோன் போகிறேன். அப்படிங்களா? பார்த்து போயிட்டு வாங்க. சிவாண்ணா என்ன துணிங்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி பார்க்குறேன். கேட்டதுக்கு பதில் வருமா இல்லையா? அதுதான் சொல்லிட்டேன். எனக்கு இல்லை, என்னோடய பொண்ணுக்குன்னு சொல்லிட்டேன். காது கேட்குதா கேட்கலையா? ஹெட்ஃபோன் போடுங்க, இப்போ தான் நல்லாயிருக்கும். ஹெட்ஃபோன் போட்டால் ஒருத்தவங்க கேட்குது கேட்கல சொல்கிறீங்க. ஹரிசங்கர் முயல் கறியா? இதை வெளியே சொல்லாதீங்க. ஏலா ஆஹா என்னென்னமோ கத்துதே. ஹாய் மாதேஷ் ப்ரோ, இருங்களேன் ஹெட்ஃபோன் போடுறேன். ஜோ மாம்ஸ் டியூட்டியா?
இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா? அதானே என்னாச்சு பாப்பாக்கு? கால் கால் விளையாடும் போது கால் பிசகிருச்சு. ஜவ்வு இதாயிடுச்சு. ஜவ்வு அது என்ன கிளியுமா ஏதோ சொல்லுவாங்கள்ல. ஓகே ஓகே, நான் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன்னா. ஹாய் கெட்டவன் நலமா? கெட்டவன் உங்களோட ஃப்ரெண்டு தான் சிவா. இப்போ கேக்குதா நெப்போலியன்? உங்களுக்காக தான் ஹெட்ஃபோன் போட்டுக்கேன் நீங்கள் சொன்னதுக்காக. ஓகே, குட் நைட். பார்க்குறேன் தம்பி. யூடியூப்பில் இருந்தால் அப்படி பாப்பா கால் படியா? யூடியூப்னு இருந்தால் அப்படி பாப்பா கால் அடிபட்டு இருக்குல்ல. புரியலை. புரியும்படி கேட்டிங்கன்னா புரியும்படி பதில் சொல்லுவேன். இப்போ சூப்பராக கேட்குது. ஆனால் நீ கொஞ்சம் மூச்சு மெதுவாக விடு. இல்லை இல்லை, அதான் சொல்லலை. சரி. ஹாய் சிவா அண்ணா வந்துட்டாருப்பா. நான் துண்ணேன் கேட்டவன் சாம்பாலு. சாம்பாரா சாம்பாரா என்னால சொல்லுற பக்கி? அசோக் ஹாய் சொல்லியிருக்காங்க. பிலால் சார் சாப்பிட்டீங்களா? கடை இருந்துச்சா சார்? ஜோ என்ன டின்னர்? தோசைண்ணா, தோசை சாம்பார் சம்பாலுவா. ஆமாம், சாம்பார் தான் அந்த பக்கி அப்படி சொல்லுது. ஹாய் சுப்பு ப்ரோ. கெட்டவன் கூட சுப்பு தான். பாப்பா காலில் அடி படுற அளவுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அட பாவி மக்கா, கடைசியாக என் தலையில் உருட்டுறீங்களா? சூப்பராக கேட்குது. பாப்பா விளையாடும் போது அது பேஸ்கெட் பால் பிளேயர். பக்கத்து கடையில் பிரியாணி சூடாக இருக்குது திங்கிரியான்னு கேட்டாங்க. என் கங்கு அள்ளி கொடுத்துட்டாங்களா? ஜோ குட்டி பாப்பா என்ன பண்ணுறா? பாப்பாவுக்கு தானே ஃபீவர், பக்கத்தில் படுத்துருக்கு. 2 நாள் நேற்று இன்னைக்கு ஃபீவர். 2 நாள் ஊசி போட்டோம். தூங்கு. சவுண்டு கேட்குதா? மூச்சு பாப்பா தான் மூச்சு விடுற சவுண்டு தான் உங்களுக்கு அப்படி கேட்குது, நான் இல்லை. அதுதான் கொஞ்சம் திணற மாதிரி இருக்கு. ஹாய் பிலால் சொல்லியிருக்காங்க தங்கச்சி. இன்னைக்கு பேச வேண்டிய அவசியமே இல்லை பேப்பர் அண்ணா. சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நாளைக்கு வாங்க. என்னைக்கு நடந்ததை என்னைக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? நான் லைவ் போட்டு சரி கொஞ்ச நாள் என்னைக்காச்சும் நைட்டு என்னைக்காச்சும் தான் லைவ் போடுறேன். ம், அது பிடிக்கலையா?
நான் தான் ஃபஸ்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை, எதையோ சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னு. Bye Jothi. Okay okay, bye bye. கேட்டவன் யார்? சுப்புவா ஜோ அப்படி தான் நினைக்கிறேன். ஏன் சிவா ப்ரோ என்னாச்சு? சும்மா இருங்க ஆரோன் தம்பி. ஜோதிகா உன்னுடைய பேர்? என் பேர் ஜோதி தான். ஏன் சிவா ப்ரோ உங்கள் லவர் கோவப்பட்ட அம்மா வீட்டுக்கு கெட்டவன் யாரு? ஜோவா. ஆரோன் ஃபால் இருக்கியால, ஆரோன் ஃபால் இருக்கியால. ஜோனி புஸ் புஸ்ன்னு மூச்சு விட்டுட்டு பாப்பா பழி போடுறியா? இல்லை இல்லை இல்லை, பாப்பா அது ஃபீவர், அதுதான் தூங்கிட்டு இருக்கு, அது மூச்சு விடுறதான். ஜாக்காமா ஆரன் தம்பி வாங்க வாங்க தம்பி, சாப்பிட்டீங்களா? எல்லாம் வெறுத்து போச்சு சுவு, எதுவுமே பிடிக்கல தெரியலையே அப்படி. ஆரன் தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹலோ ஆர்மி சார் வணக்கம். சாப்பிட்டாச்சா? இப்படி தூங்கி காதுல வந்து கிச்சி கிச்சி மூட்டி பேசாத ஏச்சி. சுதாகர் ப்ரோ சொல்லியிருக்காங்க, சுபி டார்லிங் சொல்லியிருக்காங்க, ஹாய்ல சொல்லியிருக்காங்க. உன்னை இதெல்லாம் அடிக்கணும் சுப்பு, நீ இதெல்லாம் 11:00 லைவ் போட சொன்ன பக்கி. இல்லைன்னா இந்நேரம் தூங்கிடுவேன். இது என்ன ஒயர் ஹெட்ஃபோனா ப்ளூடூத்தா? ஒயர் ப்ளூடூத் எடுக்கல காணோம், அங்கே கிடக்கு. சுதாகர் ப்ரோ ஏன் என்னாச்சு? வெறுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சா சிவா என்ன சொல்லியிருக்காங்க. ஆர்மி பக்கி ஹாயில் சொல்லியிருக்காங்க. ஆரோன் ஹாட் ஹாட் கொடுக்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நெப்போலியன் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க சொல்லியிருக்காங்க. நெப்போலியன் பிலால் கேட்குறாங்க நீங்கள் என்ன சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு. சுப்பு ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் மாம்ஸ், ரொம்ப நாளாச்சு பார்த்து. நீங்கள் பார்க்காம இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஜோக்கம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி, தோசை சாப்பிட்டேன் தம்பி. சுபி டார்லிங் சாப்பிட்டியா? நீ என்னெல்லாம் துண்ண? பிரியாணி துண்ணியா? ஆர்மி பக்கி சாப்பிட்டியா? ஆர்மி பக்கி சாப்பிட்டியா? ஆர்மி பக்கி சாப்பிட்டியா? சுபி டார்லிங் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ஆரோன். பிரியாணி இப்போ வேணா பிரியாணி இருக்கும். அது பழைய ஊசி போன பிரியாணியாக இருக்கும்ல, மத்தியானம் வச்சது காலையில் நேற்று வச்சது இன்னைக்கு சூடுபடுத்தி கொடுத்துருப்பாங்க உனக்கு. மணி அம்மா இருக்குச்சுங்க, மணி சாப்பாடு சமைச்சிட்டு இருப்பாங்க. சிவா மாம்ஸ் என்ன பண்ணுறது, ரொம்ப பிஸி அத்தை பொண்ணு கூட. அடடடடடா.
ஒரு டைம் அத்தை பொண்ணுன்னு சொல்கிறது, ஒரு டைம் அத்தை பொண்ணோட சண்டை சொல்கிறது. ம், ஆமாம் சுபு, பேசாமல் குருஜி கூட ஐக்கியமாயிடலாம்னு பார்க்குறேன். குருஜி யாரில்? சிவா, என்ன துணிங்க? மீன்லாம் பிடிச்சிங்களா தூண்டில் போட்டு? நான் சாப்பிட்டேன் Aaron bro. Chicken noodles. Siva bro, நானும் வரேன். ஆரோன் தம்பி எங்கே போனீங்க? இருக்கீங்களா? காது கொய் சொல்லுது. நீங்கள் தான் ஹெட்ஃபோன் போடலைன்னா கேட்கலன்னு சொல்கிறீங்க, ஹெட்ஃபோன் போட்டால் கொய்யுதுன்னு சொல்கிறீங்க. மொத்தத்தில் லைவ் முடிக்க போகிறேன். சுபு, உன் வாய்ஸ் கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு சுபு. நீ ஒரு 10 நிமிஷம் லைவ் போடு சுபு. என்னதான் சண்டை வந்தாலும் அதே போல மேலே இருக்க பாசம் குறையாது மாம்ஸ். வாயை வச்சு சும்மா இருங்க. சரி, அப்போ அமைதியாக இருக்கே. சுபு ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஓகே பாய் அக்கா, முடிங்க தூங்க. சரி பாய்ப்பா, நானும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பாய் பாய் எல்லாருக்கும்.